நீ அஞ்சிலே பிஞ்சிலே கண்ட காயம் சொல்லவே இல்லையே முன்பு யாரோ. கெஞ்சியோ அஞ்சியோ நின்ற போதும் அன்புதான் வெல்லுமே எந்த நாளோ. ஒளி எங்கு போகும் உன்னை வந்து சேரும். அந்த மஞ்சும் பஞ்சும் ஒன்றே என்று நம்பிச் செல்ல நஞ்சும்.
நம்ம மூஞ்சியா இப்படி இருக்குன்னு மயில் ஒண்ணு கண்ணாடியில தன்னுடைய முகத்தை பார்த்து ரசிச்சுக்குதுங்க. இந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. காரைக்குடி சுப்பிரமணியபுரம் 4வது வீதியில மயில் ஒண்ணு பாத்தீங்கன்னா இருசக்கர வாகனத்தின் மேல ஃபர்ஸ்ட் ஏறுச்சு. ஏறிட்டு இது என்னது, இது புதுசா இருக்கே அப்படின்னு கண்ணாடியில தன்னுடைய முகத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருந்திருக்கு. நம்ம மூஞ்சியா இப்படி இருக்கு, பரவாயில்லப்பா அழகாதான் இருக்கும், அதுலயும் இந்த தோகை தான்ப்பா நமக்கு இன்னும் அழகு சேர்க்குது அப்படின்ற மாதிரி தன்னுடைய அழகை உத்து உத்து பார்த்து அந்த மயில் அப்படியே ரசிச்சுட்டு இருந்திருக்குங்க. மயில் மட்டுமா ரசிக்குது, அதோட அழகை பார்த்து நம்மளும் தான் ரசிக்கிறோம். அவ்வளோ கியூட்டா கண்ணாடியில தன்னைத்தானே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து கிளம்பி போயிருக்கு. சரி, அழகை பார்த்துக்கிட்டே இருந்தா அடுத்து சோழியை பார்ப்போம், வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி அந்த இருசக்கர வாகனத்துல இருந்து அப்படியே அடுத்த பில்டிங்க்கு ஜம்ப் ஆகி கிளம்பிடுச்சு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகள் பிஹைண்ட் வுட்ஸ்ல உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கு. இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.